Hold on. தமிழக பாஜகவோட தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு தலைவரா தமிழிசை சௌந்தரராஜன் இப்போ ஃபுல் ஃபார்ம்ல இருக்காங்க. எங்கள் தேர்தல் அறிக்கை கதாநாயகனும் இல்ல, கதாநாயகியும் இல்ல அப்படின்னு அவர் சொன்ன அந்த ஒரு வரி மத்த கட்சிகளோட பளபளப்பான வாக்குறுதிகளை ஒரேடியா ஓரங்கட்டிருச்சு. The People's Manifesto is loading. இதோ தமிழிசையின் அந்த அதிரடி பஞ்ச் அப்டேட்ஸ். வணக்கம், இது BRANDY NEWS. நான் உங்கள் ராகினி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக பாஜக ஒரு பதிமூன்று பேர் கொண்ட தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவை அமைச்சிருக்கு. அதோட முதல் கூட்டத்துக்கு அப்புறம் பேசின தமிழிசை சவுந்தரராஜன், எங்க அறிக்கை மத்தவங்க மாதிரி சினிமாத்தனமா இருக்காதுன்னு ரொம்பவே ஷார்ப்பா சொல்லியிருக்காரு. Let's break the story. Development over populism. Tamilisai சொன்ன அந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கிற மூன்று ரகசியங்கள் இதோ. No hero heroine. கடந்த காலங்கள்ல தேர்தல் அறிக்கையை கதாநாயகன் கதாநாயகி அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்தினாங்க. ஆனா எங்க அறிக்கையில மக்கள் தான் கதாநாயகர்கள் திராவிட கட்சிகளுக்கு ஒரு பெரிய நோஸ் கட் கொடுத்திருக்காரு. Populism versus development. வெறுமனே இலவசங்களை அள்ளி வீசுறது எங்க நோக்கமல்ல, வளர்ச்சியை மட்டுமே முன்னிறுத்தி இந்த அறிக்கை இருக்கும்னு அவர் தெளிவா சொல்லிட்டாரு. Suggestion boxes. தமிழகம் முழுக்க இருக்கிற இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் நேரடியா போய் மக்கள்கிட்ட சஜஷன் பாக்ஸஸ் மூலமா கருத்துக்களை கேட்டு அதை வச்சுதான் இந்த அறிக்கை தயாரிக்கப்பட போகுது. Manifesto for the people, by the people. Micro level outreach. பாஜகவோட இந்த திட்டம் ரொம்பவே மைக்ரோ லெவல்ல இருக்கு. ஆன்லைன் போர்ட்டல், டோர் ஸ்டெப் விசிட்னு இப்பவே வேலைகளை தொடங்கிட்டாங்க. பழைய குறைகளை தீர்க்கிறது தான் எங்க முதல் வேலைன்னு தமிழிசை ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்காரு. Action is louder than words. Today's other high voltage beats. ஒரு பக்கம் தமிழிசையின் அதிரடி பஞ்ச், இன்னொரு பக்கம் கே என் நேருவின் நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் வாக்கு சவால். இதுக்கு நடுவுல Vijay யின் தவக பெண்களின் பாதுகாப்பு குறித்து எழுப்பின கேள்விகள் இன்னைக்கும் ட்ரெண்டிங்ல இருக்கு. தமிழக அரசியல் இப்போ ஒரு ஆக்ஷன் த்ரில்லரோட கிளைமேக்ஸ நோக்கி நகருது. Checkmate is waiting. பாஜகவோட இந்த டெவலப்மெண்ட் பிளான் ஒர்க் அவுட் ஆகுமா, இல்ல இலவசங்கள் தான் தேர்தலை தீர்மானிக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. ஒவ்வொரு B J P exclusive and election strategy அப்டேட்டையும் மின்னல் வேகத்துல தெரிஞ்சுக்க எங்களோட ஸ்டே டியூன்ட். உண்மைய லவுடா சொல்வோம், குவிக்கா சொல்வோம். This is Ragini signing off. Keep வாட்சிங். Bye bye.